எல்லோருக்கும் வணக்கம். நான் இப்போ சொல்ல போகிற மெசேஜ் இங்கே என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, பெண்ணோட பிறப்புறுப்பில் ஏற்படும் ஈஸ்ட் பூஞ்சை தாக்குதல் தான் சொல்ல போகிறேன். இதற்கான காரணம் என்ன, எதனால் இதை மாதிரி நமக்கு ஏற்படுது, அதை பற்றி தான் நான் இப்போ சொல்ல போகிறேன். ஓகேங்களா? பெண்ணோட பிறப்புறுப்பில் வந்து சிலருக்கு அடிக்கடி வந்து ஈஸ்ட் பூஞ்சை தாக்குதல் ஏற்படும். இது 70% பெண்களுக்கு வந்து ஒரு முறையாவது, அதாவது வருஷத்துக்கு ஒரு முறையாவது வந்துடும். அரிப்பு, எரிச்சல், ஒரு மாதிரி கசிவு, சிறுநீர் செல்லும்போது வலி, இது இந்த தாக்குதலோட அறிகுறியோட வெளிப்பாடு. இது அதிகம் பெருகி வளர்வதற்கான சில காரணத்தை பார்ப்போம். இது சம்டைம்ஸ் ஜாஸ்தி ஆயிரும். அதிக ஆன்டிபயாட்டிக், நிறைய ஆன்டிபயாட்டிக் எடுத்துக்கிட்டே வந்தாங்கனாக்கா இத்தாக்குதல் ஏற்படும். ஓகேங்களா? இந்த ஆன்டிபயாட்டிக் வந்து லக்டோபசில்ஸ் என்னும் நல்ல பாக்டீரியாவை குறிச்சிட்டு வருவதனால தான் இது ஏற்படுதாமா. அதற்கடுத்ததா கர்ப்ப காலத்துலேயும் இது ஏற்பட நிறைய சான்சஸ் இருக்கு. அதற்கடுத்ததா பார்த்தோம்னாக்கா கட்டுப்பாட்டில் இல்லாத சர்க்கரை அளவினை வந்து ரத்தத்துல கொண்ட நீரிழிவு, அதாவது சுகர் வந்து ஜாஸ்தியா பிளட்லையும் கலந்துருந்தா இது மாதிரி ஏற்படும் அப்படின்னு சொல்றாங்க. நோய் எதிர்ப்பு சக்தி இல்லாதவங்களுக்கும் இது மாதிரி ஏற்படும். சத்தில்லாத உணவு மற்றும் மிக குறைந்த உணவு சாப்பிட்றவங்களுக்கும் இது ஏற்படும். அதிக சர்க்கரை மற்றும் இனிப்பு வகை உணவுகளை சாப்பிட்றவங்களுக்கும் மாதவிடாய் காலத்துல ஏற்படும் ஹார்மோன் சேஞ்சஸ் அதனாலையும் இது மாதிரி ஏற்படும்னு சொல்றாங்க. இந்த தொற்று ஏற்படும், ஈஸ்ட் பூஞ்சை காளான் ஏற்படும் சொல்றாங்க. அதற்கடுத்ததை பார்த்தோம்னாக்கா ஸ்ட்ரெஸ் ஆகியவைகளை ஈஸ்ட் பூஞ்சை பாதிப்பு வந்து பிறப்புறுப்பின் தாக்குதலையும் ஏற்படுத்துதாமா. சில பெண்களுக்கு அடிக்கடி இப்பாதிப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குதாமா. வருஷத்துல 4 முறைக்கு மேல் இப்பாதிப்பு ஏற்படுவதோ சிலருக்கு நிகழுமா. இப்படி அடிக்கடி ஈஸ்ட் பூஞ்சை தாக்குதலுக்கு உள்ளாவதுக்கு சில காரணங்கள் என்னன்னு பார்த்தோம்னாக்கா, ஹார்மோன் சீரான அளவுல இல்லை அப்படிங்கிறதுனாலையும், அதிக எடைனாலையும், கர்ப்ப காலத்திலையும் ரொம்ப டைட்டா ட்ரெஸ் போட்டாலும் இதெல்லாமும் ஒரு ரீசனாகவும் சொல்றாங்க டாக்டர்ஸ். சரிங்களா? ஈஸ்ட் பூஞ்சை பாதிப்பினோட முதல் அறிகுறியும் அரிப்பும் வெள்ளை நிற திட்டும் வெளியேற்றமா இருக்கும். இதற்கான உள் மருந்தும் பூச்சி மருந்தும் கிரீம் இவை மருந்தாக டாக்டர்ஸ் வந்து நமக்கு பரிந்துரைக்கிறாங்க. 5% பெண்களுக்கு இப்பாதிப்பு வந்து அடிக்கடி ஏற்படுதாமா அப்படின்னு ஆய்வுல தெரிவிச்சிருக்காங்க. இவங்க வந்து மருத்துவரை வந்து 6 months once வந்து சிகிச்சைக்கு கூப்பிடுறாங்க. உணவுல வந்து கொழுப்பில்லாத தயிர் சேர்த்து கொள்வது மிகுந்த நன்மை பயக்கும்.
பருத்தி உள்ளாடைகளை அனைவருக்கும் சிறந்த ஆடைன்னு சொல்றாங்க. பிறப்புறுப்புல பாக்டீரியா கிருமி திருமணமான பெண்களிடையே சற்று கூடுதலாகவே இருக்குதாம். சில நேரங்கள்ல இவை வந்து அறிகுறி இல்லாம கூட இருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. அநேகமா நீர் போன்ற கசிவு, துர்நாற்றம், எரிச்சல், அரிப்பு இவை இதன் அறிகுறிகள். அநேகமாக ஆன்டிபயாட்டிக் சிகிச்சையில இது எளிதாக சரியாயிரும். மருத்துவ சிகிச்சை அவசியம். கர்ப்பிணி பெண்கள் கண்டிப்பா உடனடி சிகிச்சை பெறணும். தினமும் காலையில ஊற வச்ச வெந்தய நீரும் அடுத்து எடுத்துக்கொள்றது ரொம்ப நல்லது. கொழுப்பில்லாத தயிர் தினமும் எடுத்துக்கொள்றது சிறந்த நிவாரணமா அமையும். இது போன்ற சிறுநீர் பாதை நோய் தொற்று அடிக்கடி வருவதற்கு சில காரணங்கள் இருக்குது. மருத்துவமனையில இருக்கிறவங்க, நீரிழிவு நோய் பாதிப்புடையவங்க, சிறுநீரகக்கல், சிறுநீர் வெளியேற குழாய் பொருத்தப்பட்டவங்க, இவ்வுறுப்புகளை ஏதேனும் ஒரு காரணத்துக்காக அறுவை சிகிச்சை பெற்றவங்க, பிறவியிலேயே சில குறைபாடு இருக்கிறவங்க, இவைகளுக்கும் நம்ம முறையான மருத்துவ பரிசோதனையும் சிகிச்சையும் நிரந்தர தீர்வாக அமையும். ஓகேங்களா? இந்த மெசேஜ் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். மெசேஜ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணவும். Thank you.